40 கோடி கார் ரேஸ் கொடுத்து என்ன பண்ண போறீங்க?
ம்.
எவ்வளோ பேர் இருக்காங்க சென்னையில்?
ம்.
இதே நிறைய இங்கே வெளியவே பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி இருக்கலாம்ல.
ம். ம்.
இதோ மழை சரிஞ்சு எவ்வளோ பேர் செத்துருக்காங்க, அந்த 40 கோடி அங்கே கொடுங்க.
ம்.
நம்ம வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது அவங்க தானே காப்பாற்றினாங்க. அவங்கெல்லாம் வெளியூர்லேருந்து எவ்வளோ அவார்டு வந்து நமக்கு வந்து சலுகைலாம் செஞ்சாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு போங்க. எதுக்கு அந்த கார் ரேஸ் நடத்தி என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
ஏன்னா ஒலிம்பிக்கான ஓடிட்டு இருக்கு கார் ரேஸு, ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு தான். பொறுத்த வரைக்கும் 40 கோடி வேஸ்ட்டு தான்.
ம்.
அது வந்து 40 கோடின்றது 1 கோடி ரூபா தான் செலவாகும், மீதி மொத்தமாக ஊழலாக தான் போயிடும் அது.
ம்.
ஏன்னா 40 கோடியும் அதில் செலவாகாது, வேஸ்ட்டு தான்.
இப்போ சென்னை மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய பாதிப்புகள் இருக்கு. அந்த விஷயத்துக்குலாம் செயல்படும் வந்து இந்த மாதிரி இதுக்கு செயல்படுறதுக்கு காரணம் என்னவா இருக்கு?
ம் ம் எல்லாம் காசு அமுக்கு தான், வேற எதுக்கு பண்ணுவாங்க?
ம்.
எல்லாரும் காசு எடுக்கணும்னு தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்றா எடுத்து அவங்களோட எஸ்டிமேட் எடுத்து பாருங்க. 40 கோடி சொல்கிறாங்க இல்லையா, 40 கோடியில் அவங்க செலவு பண்ணதோட நம்ம எடுத்து பாருங்க. சராசரியாக நம்ம ஒரு சாதாரண மனுஷன் எடுத்து செலவு பண்ணதை எடுத்து செக் பண்ணி பாருங்க, 4 கோடி கூட தாண்டாது. அதுக்கு 40 கோடி, மீதி 35 கோடி அவங்க தான் எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கு எதுக்கு நடத்தணும்?
ம்.
வேஸ்ட் இல்லை, வரி பணம் தான் போகும்.
இப்போ நீங்களும் போய் அதுக்கு பார்ப்பீங்களா கார் ரேஸு?
ஒருத்தரும் போய் பார்க்க மாட்டாங்க.
ம்.
யார் பார்ப்பாங்கன்றீங்க? அந்த சேனலில் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதை கூட அப்படியே அவ்வளோதான் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதை யார் பார்ப்பாங்கன்றீங்க?
சரி.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
யாருக்கு நடத்துறாங்க அவங்க இப்போ?
அது யாருக்காண்டி நடத்துகிறாங்கன்னே தெரியலையே. அவங்க நடத்துகிறவங்கள தான் கேட்கணும், எதுக்கு நடத்துறீங்கன்னு கேட்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு போட்டி வைக்கணும் இல்லையா? இப்போ இதில் நம்ம ஆளுங்களுக்கு எதனா ஒலிம்பிக் கேமோ இல்லை எவ்வளோ ஒலிம்பிக் கேம் இருக்குது, அதெல்லாம் எதனா நடத்தினா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். இது வேஸ்ட்டு தானே.
ம். ம்.
கார் ரேஸு விட்டு வேகமாக ஓட்டக்கூடாதுன்னு நம்ம தான் 100 டிராஃபிக் ரூல்ஸ் வச்சுருக்கோம்.
ம்.
நம்மளே அந்த கார் ரேஸ் நடத்தலாமா? நடத்தக்கூடாதுல்ல. டூ வீலரில் இது ஒன் வீல் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ கேஸ் பிடிக்கிறாங்க, எவ்வளோ பசங்க பிடிக்கிறாங்க. அப்புறம் கார் ரேஸ் மட்டும் எதுக்கு அலோவ் பண்ணுறாங்க போலீஸ்காரங்க?
ம்.
அலோவ் பண்ணக்கூடாதுல்ல, தப்பு தானே அது. அப்புறம் எதுக்கு அது?
அதுக்கு உண்டான இடம் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கு உள்ளாம சிட்டிக்குள்ள வந்து ம்.
சிட்டிக்குள்ளே பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? தப்பிச்சு தவிர்த்து யார் மாதிரிலாம் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு தான் இருங்காட்டுக்கோட்டையில் கொடுத்துருக்காங்களா கார் ரேஸ், அங்கே போய் நடத்துங்க.
ம். ம்.
அதுக்குன்னு தானே கொடுத்துருக்காங்க அவ்வளோ இடம் பெருசு, அங்கே நடத்துங்க. அங்கே விட்டுவிட்டு இங்கே எதுக்கு தீவுத்திடல் நடத்துகிறாங்கன்னே தெரியல.
ம்.
வேஸ்ட்டு தான் அதை பொறுத்த வரைக்கும்.
மழை காலம் வரப்போகுது, அதுக்கெல்லாம் ஒரு முன்னேற்பாடு இல்லை.
ம் அதுக்கு எதுவுமே கிடையாது. அங்கங்கே ட்ரைனேஜ் தோண்டியிருக்காங்க பாருங்க. மெட்ரோ போடுற இடத்துல முக்கால்வாசி இடத்துல ட்ரைனேஜ் தோண்டியிருக்காங்க. அது இன்னும் இன்கம்ப்ளீட்டாகவே இருக்குது. அதை எப்போ கம்ப்ளீட் பண்ணுவாங்க? அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் கூட பரவாயில்ல, 40 கோடி எங்கன்னா செலவு பண்ணால் கூட பரவாயில்ல.
ம்.
அதை விட்டுட்டு இது தேவையில்லாதெல்லாம் இங்கே அதுவும் சிட்டிக்குள்ளே வச்சுட்டு இருக்காங்க. தீவு திடலை வச்சு என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
எவ்வளோ பேர் கொள்ளுவாங்க? ஒரு 2 லட்சம் பேர் பிடிப்பாங்களா? யாருமே வர முடியாது. அங்கே 2 லட்சம் பேர் அலோடு பண்ண மாட்டாங்க. 1000 பேர் வர்றதே அதிகமாக இருக்க போகுது.
ம்.
அங்கே போயிட்டு போகவே மாட்டாங்க.
இந்த சாதாரண மக்கள் போய் பார்ப்பாங்களா? ம்.
எப்படி போவாங்கன்னு நினைக்கிறீங்க? யாருமே போக மாட்டாங்க. நீங்கள் ஒன்றும் போய் பாருங்க, இன்னைக்கு காலையில் யாருமே இருக்க மாட்டாங்க நடத்துறது அன்னைக்கு.
ம்.
வேஸ்ட்டு தான்.
இப்ப எதுக்காண்டி அப்படி பண்ணி என்ன என்ன இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க?
அவங்க தான் கேட்கணும். அது எதுக்கு அதை நடத்துகிறாங்கன்னு அவங்களே கேட்கணும்.
ம் ம்
ஏன்னா கார் ரேஸ் ஓடுறது நீங்கள் நமக்கு பயிற்சி இருக்குது, அதில் நம்ம ஒரு போட்டி நடக்கிறாங்கன்னா நீங்கள் அங்கே போங்க, இருங்காட்டுக்கோட்டையில் போங்க, அது பெரிய இடம். அங்கே நீங்கள் 1,00,000 பேர் கூட நிற்க வச்சு போட்டுருங்க. அங்கே கார் ரேஸ் விட்டிங்கன்னா அதில் ஜெயிக்கிறாங்க, அது தனியாக இண்டிவிஜுவலாக போயிடும். இங்கே சிட்டிக்குள்ளெல்லாம் வேஸ்ட்டு தான் அது கார் பந்தயம் இருக்கிறது.
ம்
ஏன்னா சிட்டிக்குள்ளே நம்மளே தான் ரூல்ஸு, டிராஃபிக் ரூல்ஸு போட்டிருக்கோம், வேகத்தடை போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். அப்புறம் திருப்பி நம்மளே இங்கே வந்து கார் ரேஸ் வச்சோம்னா யார் கேட்பாங்க அது?
பிரேக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், நம்மளே இப்போ நம்ம தான் ரூல்ஸை போட்டு நம்ம தான் வச்சுருக்கோம்.
ம்
நீங்களே உள்ள சிட்டிக்குள்ளே கார் ரேஸ் வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? யார் பாதிக்கப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நடத்துகிறவங்க பாதிக்க மாட்டாங்க, சும்மா வேடிக்கை பார்க்குறவங்க தான் போய் சாவான். வந்து பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா சும்மா வேடிக்கை பார்க்குறவங்க தான் சாவான்.
ம்
கார் ஓட்டுறவங்க கூட சேஃப்டியாக தான் இருப்பான், எல்லாமே போட்டுட்டு. நிற்கிறவங்க என்ன போட்டுட்டு இருப்பாங்க சேஃப்டியாக?
ம்
எதுவுமே இருக்காது. அப்புறம் எதுக்கு அது வேஸ்ட்டு தான்.
ம் மக்கள் போகிற இடத்துக்குலாம் வந்து ஆஸ்பத்திரிலாம் இருக்குது சுற்றி, இதெல்லாம் வந்து பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
புரியல.
அதை சுற்றி நடக்கிற இடத்துல வந்து ஓமந்தூர் மருத்துவமனைலாம் இருக்குது, இதனால மக்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம், அது சவுண்டு தான்.
ம்
சைலன்ஸ் ரோட்லேருந்து வர சவுண்டு இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும்.
ம்
நம்ம இது நம்ம யமகா ராயல் என்ஃபீல்டு யமகா ஓட்டினாலுமே சவுண்டு இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஓரமாக போடான்ட்டு அவனை திட்டிட்டு போகிறோம்.
ம் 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 எப்படி சவுண்டு அதிகமாக இருக்குன்றீங்களா?
அங்கே பேஷண்ட்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கணும்ல, அவங்கள பார்த்து. ஆமாம், சவுண்டு அதிகமாக தான் இருக்கும்.
ம் ம்
நாய்ஸ் வந்து எஃபெக்ட் அதிகமாக தான் இருக்கும்.
ம்
அவங்க நைட்டில் நடத்துனாங்கன்னா இன்னும் ஹெவியாக இருக்கும், பகலில் இருந்தால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்
ஆனால் நாய்ஸ் வந்து அதிகமாக தான் கேட்கும்.
அதிகமாக தான் இருக்கும். இப்போ பேஷண்ட்லாம் இருப்பாங்க, அப்போ அவங்களுக்குலாம் பாதிப்பு தானே இது?
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்ல.
ம் ம்
நம்ம சாதாரணமாக போகிற ஹார்ன் அடித்தாலுமே திட்டுறோம், தண்ணி வண்டிக்காரனை திட்டுறோம், எல்லாருமே திட்டுறோம், ஏன்டா நொய் நொயின்னு ஏன்டா அடிச்சிட்டு இருக்கேன்ட்டு.
ம்
அவன் அடித்தான்னா அவன் வாட்டு நைட்டில் அடிச்சிட்டான்னு வச்சு என்ன பண்ணுவீங்க?
ம்
யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்
வாய்ஸ் அதுவும் சைலண்ட் டைமில் அடித்தாங்கன்னா அது ஹெவியாக கேட்கும். அது வேஸ்ட். அது
அதனால பாதிப்பு தான் இருக்குங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் சிட்டிக்குள்ளே நடத்துறது வேஸ்ட்டு தான்.
சரி.
40 கோடிக்கு நீங்கள் அதுக்கு வேற எங்கன்னா செலவு பண்ணுங்க.
ம்
ஒன்றும் பட்ஜெட்டே ஒதுக்கல. நீங்கள் 40 கோடி எப்படி ஒதுக்குனீங்க? பட்ஜெட் ஒதுக்காம
ம்
கரெக்டு தானே? எங்கேருந்து வந்துச்சு அந்த பணம்?
ம்
அது நீங்கள் தான் கேட்கணும். இல்லை, நான் தான் சொல்கிறேனே, அவங்க தான் கேட்கணும், நடத்துகிறவங்க தான் கேட்கணும். இதுக்கு இப்போ 40 நமக்கு தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே ஒதுக்கல, எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அந்த பட்ஜெட்டை ஒதுக்காததுக்கு 40 கோடி நடத்தி நீ என்ன பண்ண போறீங்கன்னு தான் கேட்குறேன். கார் செல் வேஸ்ட்டு தானே.
ம் எவ்வளோ பிரச்சனை அதெல்லாம் இல்லாமல் இதுக்கு
ஆ, இதுக்கு வேஸ்ட்டு தான். நான் என்னன்றேன், நீ நடத்துகிற காசில் நீ இருங்காட்டுக்கோட்டையில் கார் ரேஸுக்குன்னே தான் தனியாக இருக்குது, அவ்வளோ ஸ்பேஸ் இருக்காது.
ம்
அங்கே போய் நடத்து, டிக்கெட்டு வாங்கிட்டே நடத்திங்க. அந்த காசை எடுத்து போய் அதை பாதிக்கப்பட்ட இடத்துல கொடுங்கன்ற. பாதிக்கப்பட்ட இடத்துக்கு கொடுத்தீங்கன்னா ஏதாச்சும் புண்ணியமாச்சும் கிடைக்கும். இங்கே நடத்தி என்ன பண்ண போறீங்க? அதுக்கு 40 கோடி செலவும் ஆகாது.
40 கோடி செலவும் ஆகாது. நீங்கள் ஒன்றும் போய் பாருங்க, யார் வர போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் நடத்துகிறவங்க யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லுங்களேன்.
ம். ம்.
யார் நடத்துகிறாங்க?
Udhayanithi நடத்துறாரு.
நடத்துகிறாருல்ல, அண்ணனே கேளுங்க, அவரே கேளுங்க.
ம்.
அவர் வந்து ஒரு மணி நேரம் இருப்பாரா? இருக்க மாட்டார், 10 நிமிஷம் தான். அவர் வந்து போகிற செலவுக்கே அங்கே சரியாக போயிடும்.
ம்.
வேஸ்ட்டு தான்,
வேஸ்ட் தான். 40 கோடி வேஸ்ட்.
வேஸ்ட் தான். என்ன?
அவன் பணம் பூரா வேஸ்ட்டு தான்றீங்க.
ஆமாம், அவ்வளோதான், வேஸ்ட்டு தான்.
ம்.
இதில் என்ன இருக்குது?
ம்.
நம்ம பணன்றதை விட யார் போயிட்டு பணமாக இருந்தா என்ன, அங்கே நடத்துறது சிட்டிக்குள்ளே வேஸ்ட்டு தான் 40 கோடியே. அந்த 40 கோடி நீங்கள் அதுக்கு அங்கே நிவாரணமாக கொடுங்க, புண்ணியமாச்சு கிடைக்கும். ஃபண்டே ஒதுக்காத இடத்துல 40 கோடி செலவு பண்ணுறது அதிகமாக இல்லையா?
சரி.
ஒதுக்கல இல்லை, ஃபண்டு ஒதுக்காத இடத்துல நீங்கள் 40 கோடி எதுக்கு அது வேஸ்ட்டாக நடத்துறீங்க?
ம். ம்.
அவ்வளோதான். நிறுத்திட்டு இருக்கிற வேலையில பாருங்க. அந்த 40 கோடி வேற இதெல்லாம் வருவாயில போட்டு செலவு பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம். நல்ல விஷயம் இது.
புரியுதுங்களா? அந்த 40 கோடி வேற வேற இதெல்லாம் செலவு பண்ணுங்க, வேண்டானே சொல்லலையே, வேஸ்ட்டு தான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.